ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா kamanayakkanpatti. இது அந்த ஊரோட நுழைவாயில். இங்கே என்ன ஃபேமஸ்னா மாதா கோயில் பேராலயம் மிகப்பெரிய ஃபேமஸ். வருஷத்துக்கு ஒரு முறை இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். இது வந்து தூத்துக்குடி கோயில்பட்டி மெயின் ரோடோட என்ட்ரன்ஸ் நுழைவாயில். இந்த மாதா கோயில் பேர் வந்து தூய பரலோக மாதா பேராலயம். இந் வாங்க எல்லாரும் உள்ளே போகலாம். இந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து உள்ளே போகலாம். ஒரே ஒரு கேட் இருக்குது. அந்த கேட் வழியாக ஒரு சின்ன பாதை கொடுத்துருக்காங்க. அந்த பாதை வழியாக நம்ம உள்ளே போகலாம். இதுதான் மாதா கோயிலோட பேக் சைடோட என்ட்ரன்ஸு. நம்ம இப்போ அந்த சைடு தான் போயிட்டு இருக்கோம். இந்த கோயில் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்டது. இங்கே எல்லா நல்லா விசேஷமாக இருக்கும். ஒரு ஒரு வாரம் விசேஷம் நடக்கும். தேரோட்டம், கலை நிகழ்ச்சி எல்லாமே ரொம்ப விசேஷமாக இருக்கும். மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தேவாலயத்தில் இதுவும் ஒன்று. இது வந்து ஒரு தேர் இருக்கிற மாதிரி இதை அமைச்சிருக்காங்க. கோல்டன் கலர்ல அமைச்சிருக்காங்க. இந்த கதவு வந்து பூட்டி தான் இருக்கும். இந்த கோயிலோட வரலாறை இங்க பணியாற்ற ஒருத்தர் வந்து நமக்கு எடுத்துரைக்கிறாரு. அவரை பற்றி கேட்போம்.
இந்த கோயிலோட வரலாறு சொல்லுங்களேன் தாத்தா.
ஆ அதாவது வரலாறு, இந்த மாதா வந்தது, இங்கே முந்தி எப்படி இருந்தது எல்லாம் உண்டு.
சரி. ம்.
ஷார்ட்டாக சொல்லிடுறேன் என்ன.
ஓகே.
ஆ சொல்லி துவக்கட்டுமா?
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஐயா, எனக்கு சொந்த ஊர் kamanayakkanpatti தான்.
சரி, ஓகே.
சாமிமார்களில் நிறைய பேர் எனக்கு அனுபவம் உண்டு.
சரி.
மேலும் இப்போது நான் இப்போ இருக்கிறது வந்து ஃபாதர் அந்தோணி குருஸில் கண்காணிப்பில் இருக்கேன்.
சரி, ஓகே தாத்தா.
இப்போது நீங்கள் கேட்குறீங்கன்னா நம்முடைய வரலாறு கேட்குறீங்க, சொல்லுங்க.
ம். இந்த கோயிலோட ஃபுல் நேம் என்ன?
ஆ
இந்த கோயிலோட முழு பேர் என்ன?
புனித பரலோக மாதா திருத்தலம் பேராலயம்.
ஓகே ஓகே ஓகே. பேராலயம். ம் ம்.
ஆமாம், பேராலயம் ஒரு வருஷம் ஆச்சு. பெருவாலயம் பேராலயம்னா பெரிய கோயில். இந்த கோ இந்த ஏரியாவுக்கு தலைமை கோயில்.
சரி, ஓகே தாத்தா. ம் ம்.
ஆமாம் ஆமாம். ஆகஸ்ட் ஆறாம் தேதியிலேருந்து தேரோட்டத்தை தேரோட்டத்தோட நிறைவு.
சரி. ஆ சொல்லுங்கள் தாத்தா.
மேலும் இந்த தாயினுடைய பணி என்னென்னா, செய்ய வேண்டிய பணி கும்பிடு சேவை.
சரி, ஓகே. ம்
மக்கள் அதிகரித்து வந்த உடனே இப்போ திறந்து வச்சிருக்கு.
ம்.
இது முன்னாடி காலையிலையும் மாலையும் பூஜை மாடம் திறக்க முடியும் இது இருக்குது.
சரி சரி சரி. ம் ம். வேறு என்னென்ன விசேஷம்லாம் நடக்குது?
இங்கே சொல்லப்போனால்
ம் ம்.
பாரம்பரியமாக துவக்கம்னு நடக்கும்.
ஓகே.
புனித வாரத்துக்கு முத நாள்.
ஓகே. ஆ, அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
ஆமாம், அங்கே அப்போ வந்து மக்கள் விபூதி திருநாள்னு வரும்.
சரி, ஓகே தாத்தா.
விபூதி திருநாள் தான் மொதல் ஃபஸ்ட்டு துவக்கம்.
ம்.
துவக்கத்தில் கறி சாப்பிடுவாங்க, முக்கியமாக கறி சாப்பிடுவாங்க.
ம்.
அப்புறம் விபூதி திருநாள் வந்துடும். அது பிறகு நாற்பது நாளைக்கு கறி உபயோகிக்க மாட்டாங்க உறுதியாக.
ஓகே. நோம்பு பிடிப்பாங்களா?
நோன்பு.
ஓகே. ச சாப்பாடெலாம் எப்படி தாத்தா?
ஆமாம், சாப்பாடு தான், நோன்பு தான்.
நோம்பு தான். ம்.
ஆமாம் ஆமாம், அதில் கறி சாப்பிட மாட்டாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஓகே. ம் ம்.
ஆமாம். ரெண்டாவது
ம்.
கடைசி ஏழாவது வாரம்
சரி.
புனித வாரம்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
புனித வாரத்தில் குருத்து ஞாயிறு.
ம். சரி.
குருத்து ஞாயிறு எப்படி எங்கன்னா அந்த ஜெபமாலை தோட்டத்துலேருந்து கோயிலுக்கு பவனியாக வரும்.
சரி. ம். ஓகே தாத்தா.
வந்து பூசை வெகு ஆடம்பரமாக பூசை நடக்கும்.
ம். ஆ.
அதில் இருந்து புனித வாரம் ஆரம்பிச்சிடுது.
சரி.
ஆரம்பிச்சுட்டு புனித வியாழன் அன்னைக்கு பாதங்கழுவு சடங்கு ரொம்ப விமர்சையாக நடக்கும்.
ம். விமர்சையா. ம் ம்.
ஆமாம். வெள்ளிக்கிழமை ஆசந்தி ஆண்டவரை சிலுவைந்து இறக்கி ஊர் சுற்றி வரும்.
ம். ஓகே. ம். சரி தாத்தா. ம்.
அதுக்கு தாய்க்கு நான் தான் புலம்பல் படைப்பேன், படை படிப்பேன்.
ஓகே. ம் ம்.
ஆமாம், என்கிட்ட தான் இருக்குது.
ம்.
நானும் ரொம்ப காலமாக எனக்கு முன்னோர்கள் படித்து கொடுத்தாங்க, இப்போ நான் படிக்கேன்.
ம். நீங்கள் படிக்கிறீங்க. ம்.
அதில் படிக்கணுன்னா ஒரு அடி படிக்கிறேன்.
ஓகே. ஆ, படிக்கிறேன்.
படிக்கட்டா? ஆதிபர சூதனே ஆதிபர சூதனே அமலதையை கடலே, அகிலமெல்லாம் நொடியில் இடைபெறும் பரம்பொருளே, அன்புடனே எம்மரிலே அன்புடனெம்மதிலே ஒன்பது மாதம் வரை அருமையுடன் வசிக்க அடியாள் நான் பேறு பெற்றே. அப்படி இதே மாதிரி முப்பத்தி மூணு அடி இருக்குது.
ஓகே. ம்.
கடைசியில் கோயிலோட இறந்தார்னு வரும்.
சரி, ஓகே.
அது வரையும் படிப்போம்.
ம் ம்.
அப்புறம் தான் சுரு ஆண்டவர் இங்கே கோயில் அடக்கம் பண்ணி இன்னும் உள்ளே வந்து முடிஞ்சிடும்.
சரி. ம். இங்கே.
அப்புறம் பெ ஆமாம், அங்கே தான் பெரிய சனிக்கிழமை ஆண்டவர் உயிர்ப்பு ஞாயிறு வெகு சிறப்பாக சப்பர சுற்றுப்புறம் நடக்கும்.
ம் ம். சரி. ஓகே. ம் ம்.
ஆமாம். அப்புறம் வந்து அதுக்கு வந்து அது அடுத்து மே மாதத்தில் அது நடக்கும்.
ம்.
மே மாதம் சூசையப்பர் நடக்கும்.
சுசு ம், ம்.
ஆமாம், அது ரொம்ப விமரிசையாக பத்து நாள் நடக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் பெரிய நாள் நடக்கும்.
சரி தாத்தா.
வருஷத்துக்கு மூணு மாதத்துக்குள்ள திருநாள் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் மக்களோடு சேர்ந்து நடக்குது இந்த மூணு திருநாள் நல்ல விதமாக இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த கொடியேற்று இந்த திருநாள் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்குதுன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். இனி சொல்லப்போனால் ஜெபமாதா தோட்டத்தில் இந்த இந்த வாழ்க்கை வரல அப்படின்னா இந்த கோயிலில் கோயிலுக்கு வடபுறம் தீர்த்த கிணறு இருக்குது.
ம். ம். ஓகே.
தீர்த்த கிணத்துல எடுத்து தான் மாதாவை குளிப்பாட்டணும்.
குளிப்பாட்டணும். ம், ம்.
தேருக்கு வர்றதுக்கு முந்தி இன்றைக்கி நடந்துகிட்டே இருக்குது.
வர்றதுக்கு முன்னாடி அங்க. ம்.
அதுக்கு இப்போ எப்படின்னா கரெக்டாக பன்னிரெண்டு மணி அளவுக்கு தான் ஒரு அவுட்டு எழுப்புவாங்க. அதுக்கு பிறகு தான் தேர் வெளியேற முடியும். அவர் கண்டு கட்டு கட்டுலாம் இன்றைக்கி நடந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
அது பிறகு இந்த மாதாவினுடைய வாழ்க்கை வர சொல்கிறேனே, இந்த கோயிலுடைய வாழ்க்கை சொல்கிறேன், ஷார்ட்டாக சொல்கிறேன்.
ம். ஓகே.
இது வந்து கோயில் வந்து சாமிமாருக்கு தான் எட்டாவது மகாராஜா எழுதி கொடுத்துருக்காரு.
ம். எட்டயமாறு. ம்.
ஆமாம், அதாவது அது எப்படி எழுதுனா வெள்ளைக்காரர் இருந்திருக்காரு.
ம்.
அப்போ இந்த சாலை பாதை ஒன்று கிழக்கு இருக்குது, ஒரு பாதை இருக்குது, அது யாரும் பார்க்கலாம்.
சரி.
அதில் பாதையில் வரும்போது அந்த குதிரை அவருக்கு எட்டையாவருக்கும் திருநெல்வேலிக்கும் பாதை இதிலேருந்து தான் போகணும், சாலை பாதைன்னு பேர்.
ம். ஓகே. ம்.
அப்போ குதிரை என்ன செஞ்சிருக்கு, அந்த கடைசி அந்த வடபுறத்தில் குதிரைக்கு படுத்துக்கிட்டுது, எந்திரிக்க மாட்டேங்குது.
ம். சரி.
உடனே அங்குள்ள சேவர், இந்த இடத்துல ஒரு சாமியார் இருக்கார், வெள்ளைக்காரரு, அவர் சொல்லி சரின்னு சொல்லி சாமியார் கூப்பிட இருக்காங்க.
ம். ம்.
சாமியார் போய் அந்த அவரையும் தொட்டிருக்காரு, அவரும் எந்திரிச்சிட்டாரு. குதிரையும் தொட குதிரையும் கீழே கிடந்த இவ்வளோ எதிர்ச்சிடுது.
ம்.
உடனே அவர் இந்த மாதாட்ட வந்து நன்றி சொல்லி முந்நூற்றி எண்பது ஏக்கர் வச்சுக்கோங்கன்னு காணிக்கையாக கொடுத்துருக்காரு. இது வந்து காணிக்கையாக கொடுத்தது தான்.
காணிக்க. ஓகே. முந்நூற்றி ஐம்பது ஏக்கரா மொத்தம்.
முந்நூற்றி ஐம்பது ஏக்கர் இருக்குது.
ஓகே. ம்.
இந்த பட்டயத்தில் பார்க்கலாம், நீங்கள் யாரும் பார்க்கலாம்.
ஓகே.
ஆனால் இப்போ இருக்கிறது ரொம்ப கம்மி, எல்லாமே மக்கள் வச்சுக்கிட்டாங்க.
ம், ம்.
ஆமாம், அதில் ஒரு பாகம்தான் ஜோமா தோட்டம் கோயில் இருக்குது.
சரி. ம்.
ஆமாம், ஜோமா தோட்டத்தில் கீழே கோயிலுக்கு எதிர்த்தாப்புல பார்க்கலாம். அதில் நான் வாட்ச்மேன் இருக்கேன்.
Okay, okay. ம், ம்.
இதில் வந்து தம்பி வேலை செய்கிறார், உதவி சார், சாமியாருக்கு அடுத்தபடி தம்பி தான் இருக்கு.
சரி, சரி, சரி. ம், ம், ம்.
அப்படி ஏன்னா அதுக்கு நேரத்தில் சா சுருங்குது. அப்போது கோயிலுக்கு வடபுறத்தில்
சரி.
இது பூரா பனங்காடு, பனங்காட்டுள்ள இடம்தான் அது.
ஆ, ஆ. சரி.
பனங்காட்டில் இருக்கும் பிழைக்க வந்தவங்க தெற்காட்டில், அது ஊர் குடியிருப்புன்னு வரும். ஆ சொக்கன் குடியிருப்புலேருந்து வந்தவங்க.
சரி, சரி, சரி.
ஆமாம், ரெக்கார்டில் இருக்குது. சொக்கன் குடியிருப்புலேருந்து இங்கே வந்து அப்போ பிள்ளைமார்ட்ட அடிமையாக இருந்திருக்காங்க.
ஓகே. ம்.
அப்புறம் அவங்க குடும்பம் பெருசாக அவங்களே வாங்கிட்டாங்க. பனேரி குடும்பம் தான், அவ்வளோ பனங்காடு தான்.
சரி, சரி.
மேலும் ஒரு சிம்னு சொல்லிடுறேன், அந்த பிள்ளை கிணத்துல விழுந்த பிள்ளை, இதான் அந்த தாயினுடைய புதுமை.
ம். Okay, okay. ம், ம், ம்.
கிணத்துல விழுந்துடுது.
சரி, சரி, சரி.
ஐயோ செத்து போச்சேன்ட்டாங்க.
ம்.
உடனே மாதா மகளே உன் பிள்ளை சாகலை, இன்னும் இன்னும் பார்க்கலாம்.
ம்.
ஏன்னா சே அது பெரிய புதுமை.
புரியுது.
அதை வச்சு தான் நிறைய நடந்திருக்கு.
சரி, சரி.
புதுமையை சொல்லப்போனால் அன்னைக்கு எவ்வளோ எழுதலாம்.
உள்ளலாம் போய் பார்க்கலாமா? ஃபோட்டோ எடுக்கலாமா?
ஐயா உள்ளே போட்டார் பார்க்கலாம்.
உள்ள ஃபோட்டோ எடுக்கலாமா?
kamanayakkanpatti வரலாறு பற்றி அங்கே பணிபுரிய ஊழியர்கிட்ட கேட்டிருந்தோம். இதோட அடுத்த பாகத்தில் வந்து காமநாயக்கன்பட்டியோட உள்ள உள்ள கோயில் சிலை அதை பற்றி நம்ம பார்க்கலாம்.